ஓம் சாய்ராம். இந்த பதிவில் கபர்டே டைரியில் தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி ஐந்துக்கான பதிவு. ஓம் சாய்ராம். கபர்டே டைரி நான்கு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. திருமதி லக்ஷ்மி பாயி கபர்டேயின் தாமதம். எனது மனைவி சாயிபாபாவை வழிபடச் செல்வதில் மிகவும் தாமதமானாள். ஆனால் அவர் மிகவும் அன்புடன் தமது உணவை உட்கொள்ள உடனே அமராது தம்மை அவள் வழிபட இடம் அளித்தார். ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. சாயி மகராஜின் விளங்காத பேச்சுக்கள். நாங்கள் கூடஸ்த தீபத்தை முடித்துவிட்டு ஞான தீபத்தை ஆரம்பித்தோம். வகுப்புகள் முடிந்த பின்னர் வழக்கம் போல் நான் மசூதிக்கு சென்றேன். சாயிபாபா மிகவும் நல்ல மனோநிலையில் இருந்தார். எனவே நான் அவருக்கு பணிவிடை செய்து கொண்டு அமர்ந்திருந்தேன். தமது இடுப்பில், நெஞ்சில், கழுத்தருகில் கயிறால் கட்டப்பட்டுள்ளதாக அவர் உணர்ந்தார். நாகவல்லி இலைகளை அவர் கண்களின் மீது வைத்ததாகவும் என்ன விஷயம் என்று பார்ப்பதற்கு கண்களை திறந்தபோது அவரால் புரிந்து கொள்ள இயலாததைக் கண்டு அவர் ஆச்சரியமடைந்தார். அதனுடைய ஒரு காலை அவர் பிடித்து கொண்டார். தமது விளக்கினை அவர் ஏற்ற முயன்றபோது அதில் எண்ணெய் இல்லாததால் அவைகளை ஏற்ற இயலவில்லை. நான்கு பிணங்கள் அப்புறப்படுத்தப்படுவதை அவர் கண்டார். அவர்கள் யார் யார் என்று அவருக்கு விளங்கவில்லை. இம்மாதிரியான பாங் பாங்கிலேயே அவர் பேசிக்கொண்டே போனார். தமது மேல்வாயும் தாடையும் மிகவும் வலி எடுத்தன, தன்னால் தண்ணீர் கூட குடிக்க இயலவில்லை என்றும் கூறினார். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.